Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 2 in Tamil Nadu by IIRF.
Lok Sabha தேர்தல் முடிவுகள் வெளியாகி வரும் நிலையில இது நமக்கு கற்று தந்திருக்கக்கூடிய 5 முக்கியமான பாயிண்ட்ஸ் பத்தி பார்க்கலாம். இந்த லோக்சபா தேர்தலில் உத்தரப்பிரதேசம் தான் அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. நாட்டிலேயே பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேசத்துல மொத்தம் 80 தொகுதிகள் இருக்கும் நிலையில அதுல 80 தொகுதிகளிலும் பாஜக தான் வெல்லும் அப்படின்னுட்டு அந்த கட்சியுடைய தலைவர்கள் எல்லாம் நம்பிக்கை தெரிவிச்சிருந்தாங்க. பெரும்பாலான எக்ஸிட் போல்கள்ல கூட பாஜக பெரிய அளவுல வெற்றி பெறும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருந்தது. ஆனா லோக்சபா தேர்தல் முடிவுகள் அதற்கு நேர்மாறாக இருக்குது. உத்தரப்பிரதேசத்துல மொத்தம் 80 மக்களவை தொகுதிகள் இருக்கும் நிலையில அதுல இந்தியா கூட்டணி 43 இடங்கள்ல முன்னிலையில இருக்கு. அதாவது சமாஜ்வாடி 36 தொகுதிகள், காங்கிரஸ் 7 தொகுதிகள்ல முன்னிலையில இருக்கு. மறுபுறம் பாஜக 37 இடங்கள்ல மட்டும்தான் முன்னிலையில இருக்காங்க. இதர சீட்கள்ல மற்ற கட்சிகள் முன்னிலையில இருக்கு. கடந்த 2014ஆம் ஆண்டுல உத்தரப்பிரதேசத்துல பாஜக 71 இடங்களிலும் 2019ல 76 இடங்களிலும் வெற்றி பெற்றிருந்தாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒடிசா. கடந்த பல காலமாகவே ஒடிசா அப்படிங்கிறது பிஜு ஜனதா தளத்தோடைய கோட்டையா இருந்தது. எந்த ஒரு கட்சியாலும் அங்கு நவீன் பட்நாயக் அப்படிங்கிற ஒரு தலைவரை தாண்டி நுழைய முடியாத ஒரு சூழல் தான் இருந்தது. ஆனா இந்த முறை பாஜக அதை மொத்தமாகவே மாற்றி போட்டுடுச்சு. ஒடிசாவில மொத்தம் இருக்கக்கூடிய 21 லோக்சபா தொகுதிகள்ல 19 இடங்கள்ல பாஜக முன்னிலை வகிக்கிறாங்க. 2 தொகுதிகளில் மட்டும் பிஜு ஜனதா தளம் முன்னிலையில் இருக்குது. அங்கு நடந்த சட்டசபை தேர்தலிலும் கூட பாஜக ஆட்சியை பிடிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகியுள்ளது. இதன் மூலமா 6வது முறையாக முதல்வராக கூடிய நவீன் பட்நாயக்குடைய கனவு முடிவுக்கு வரக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. அங்கு சட்டசபையில மொத்தம் 147 தொகுதிகள் இருக்கும் நிலையில பாஜக 73 இடங்களிலும் ஆளக்கூடிய பிஜு ஜனதா தளம் 58 இடங்களிலும் முன்னிலையில உள்ளது. இந்த லோக்சபா தேர்தல் 2024ல பாஜகவுக்கு பெரிய பின்னடைவு அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த தேர்தலில் பாஜக 303 சீட்கள்ல வென்ற நிலையில இந்த முறை தனி பெரும்பான்மை கூட கிடைக்காத ஒரு சூழல் தான் ஏற்பட்டிருக்கு. இதனால பாஜக ஆட்சி அப்படிங்கிறதுல இருந்து NDA ஆட்சி அப்படிங்கிறதுக்கு நகர்ந்திருக்கு. ஆந்திராவுடைய சந்திரபாபு நாயுடு, ஒடிசாவின் நிதிஷ்குமார் கிங் மேக்கராக உருவெடுத்திருக்காங்க. அடுத்ததா இந்தியா கூட்டணிக்கு கை கொடுத்த மிக முக்கியமான மாநிலம் அப்படின்னா அது மகாராஷ்டிரா. கடந்த முறை அங்கிருந்த 48ல 41 சீட்கள்ல பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருந்தாங்க. ஆனா இந்த முறை அங்க நிலைமை மொத்தமாகவே வேற மாறி இருக்கு. காங்கிரஸ் 11 தொகுதிகள், சிவசேனா 9 சீட்கள், சரத்பவாருடைய கட்சி 8 தொகுதிகள்னு மொத்தம் 28 தொகுதிகள்ல இந்தியா கூட்டணி முன்னிலையில இருக்குது. NDA கூட்டணி வெறும் 19 தொகுதிகளில் மட்டும்தான் முன்னிலையில இருக்கு. பாஜக 11 சீட்கள், சிவசேனா 9 சீட்கள், NCP ஒரு தொகுதியில மட்டும் முன்னிலையில இருக்கு. இந்தியா கூட்டணிக்கு மகாராஷ்டிரா மிக முக்கியமான மாநிலமாகவே மாறியிருக்கு.
அடுத்ததா தெலங்கானா ஆந்திராவில் NDA கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு. ஆந்திர பிரதேசத்துல மொத்தம் 25 தொகுதிகள் இருக்கும் நிலையில அதுல 21ல பாஜக முன்னிலையில இருக்கு. அதே மாதிரி தெலங்கானா மாநிலத்துல காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாலும் அங்கு NDA 7 சீட்களில் வெல்லக்கூடிய ஒரு சூழல் உருவாகி உள்ளது. இந்த இரண்டு தென் மாநிலங்களிலும் பாஜகவுக்கு கிடைத்த சீட்கள் ரொம்பவே முக்கியமானதா பார்க்கப்படுது. தற்போது வரைக்கும் பாஜக கூட்டணி 293 தொகுதிகளில் முன்னிலையில இருக்கு. பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பாஜக 242 இடங்கள்ல முன்னிலையில இருக்கக்கூடிய நிலையில தெலுங்கு தேசம் 16 தொகுதிகளிலும் JDU 13 தொகுதிகளிலும் முன்னிலையில் உள்ளது.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 2 in Tamil Nadu by IIRF.